நாமளும் பல வீடியோக்களில் பல தடவை சொல்லியாச்சு, ஒரு படத்துக்கு, அதுவும் கமர்ஷியல் படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லென்த்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே பெரிய பிரச்சனை போய் மாட்டிடும். எப்படின்னா இப்போல்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து ஏகப்பட்ட பொழுதுபோக்கு அம்சங்களோடு தான் புழங்கிட்டு இருக்காங்க. அவங்க தியேட்டருக்கு வர்றதே பெரிய விஷயம். அப்படி தியேட்டருக்கு வந்தாலும் ஃபோனை எடுக்காமல், ஃபோனை நோண்டாமல் அவங்க ஸ்க்ரீன்லேயே கண்ணு வச்சு அப்படியே பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு மயக்கரை கட்டி போடுற திரைக்கதை இருக்கணும், மேக்கிங் இருக்கணும். ஆனால் இப்போது டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக 3 மணி நேரம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கட்டி போடுற மேக்கிங் திரைக்கதை இருந்தாலும் கூட அவங்க கொஞ்சம் அசதியாக ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 மணி நேரம் படங்கள் வந்து அந்த படங்கள் சரியில்லைன்னு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த படங்களை கைவிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 10 நிமிஷத்தை கம்மி பண்ணுறேன், 12 நிமிஷத்தை கம்மி பண்ணுறேன், கால் மணி நேரத்தை தூக்குறோம், இதெல்லாம் பிரயோஜனத்துக்கே இல்லை அப்படிங்கிறதான் இந்தியன் 2வும் நிரூபிச்சிருக்குது. அண்மையில் நம்ம சூர்யா நடித்த கங்குவாவும் நிரூபிச்சிருக்கு. ஆனாலும் கூட இதெல்லாம் பார்த்தும் பாடம் கற்பிக்கவில்லையோ, கற்றுக்கொள்ளவில்லையோ நம்ம pushpa 2 கேங் அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா pushpa 2 படத்தோட லென்த்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ரன்னிங் டைம் டியூரேஷனை வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 21 நிமிடங்கள். அதாவது சாதாரணமாக 2.5 மணி நேரம் தான் ஒரு கரெக்டான படத்துக்கான ஃபுட்டேஜ் டைமு, டியூரேஷன் டைமு. அப்புறம் 2.75, ஒரு காலத்தில் 3 மணி நேரம் அப்படின்னா ஓகே. இப்போ 2.5 மணி நேரமே அவ்வளோ டஃப்பாக போயிட்டுருக்கும்போது 1.25 மணி நேரம் அதிகம். அதாவது 3 மணி நேரம் 20 நிமிஷம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹைலி ரிஸ்க்கு. ஆனாலும் pushpa 2 கேங் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக நாங்கள் வந்து ஆடியன்ஸை கட்டி போட்டுருவோம், 3.5 மணி நேரம்லாம் சாதாரணமாக இங்கே உட்காருவாங்க அப்படின்னு தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ரிலீஸுக்கு முன்னாடியாச்சு ரன்னிங் டைமை எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுறாங்களா, இல்லை 3 மணி நேரம் 21 நிமிஷம் நம்ம ரசிகர்கள் ஆணி அடித்த மாதிரி அந்த படத்தை ரசித்து கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வர 5ஆம் தேதி முதல் நாள் முதல் காட்சியிலேயே நம்ம தெரிஞ்சுக்குவோம்.